Namma Bhoomi namma saami நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் அல்லது சில உணர்வுகள் வந்துட்டு உங்களிடம் இருக்கின்றதா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். காரணம் இருக்குது. பெரும்பாலும் நம்மளோட ஆழ்மனதோட சக்தி வந்து ரொம்ப அதீதமானது. இப்போ நம்ம இறை ஆற்றல், தெய்வ சக்தி, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாமே புதைந்து கிடக்கின்ற ஒரு இடம் அப்படின்னு சொன்னோம்னா அது நம்முடைய ஆழ்மனது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்படி ஒருவருக்கு அந்த அதீத சக்தியானது கிடைக்கின்றது, அதை அவர்கள் உணர்கிறார்கள் அப்படிங்கும் போது இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில அறிகுறிகள் அவர்களிடம் தென்படும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு வந்துட்டு முறையான பயிற்சிகளின் மூலமாக அதை முறைப்படுத்துவதன் மூலமாக வாழ்க்கையானது மிகவும் ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னா அது மாற்று கருத்து இல்லை. அப்படி என்னெல்லாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, பெரும்பாலும் ஒரு கனிவு அப்படிங்கிறது நம்மிடம் பிறந்துவிடும். மனதில் வந்துட்டு அமைதியானது உண்டாகிவிடும். தெய்வ சக்தியை வந்து உணர்ந்து கொண்டோம், ஆழ்மனதோட சக்தியை உணர்ந்து கொண்டோம் அப்படிங்கும்போது இது எல்லாமே உண்டாயிடும். அப்போ நம்ம மனதில் வந்துட்டு ஒரு அமைதி உண்டாவதன் காரணமாக முகமானது மிகவும் சாந்தமாக காணப்படும். அதன் பொருட்டு பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு கவலைகள் இருக்கோ, கஷ்டங்கள் இருக்கோ, அவங்க எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களிடம் தங்களது கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக அவர்களுக்கு விடை கிடைக்கப் பெறுவார்கள். நீங்களே அவங்களுக்கு சொல்லுவீங்க இதை செய்யுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக அவங்களுக்கும் அது பலனளிக்க பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். காரணம், நீங்கள் நிதானமாக செயல்படுற அந்த காரணத்தினால அவங்க வாழ்க்கையிலையும் அது பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஏதாச்சும் கற்பனை செய்தீர்கள் அப்படின்னா அது அப்படியே நடக்கும். அல்லது நீங்கள் ஏதாச்சும் நினைச்சிங்க, நீங்கள் சொல்லும் போது அது அப்படியே நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் உங்களது ஆழ்மனதை முறையான பயிற்சிக்கு உட்படுத்தி விட்டீர்கள், அதை புரிந்து கொண்டீர்கள், அதை திறம்பட செயல்படுத்தக்கூடிய வழியை அறிந்து கொண்டீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போது, நல்ல காரியத்தை வந்து நம்ம மனதிற்கு உள்ளீடாக, அதாவது அந்த ஆழ்மனதிற்கு உள்ளீடாக நீங்கள் கொடுக்கும் பொழுது அந்த அற்புத சக்தியானது வெளிப்படுகிறது. அது அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு நமக்கு அந்த காரியத்தை செயலாற்றுவதில் வந்துட்டு வழிகாட்டுவதாக அமைகிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால தான் சிலர் கற்பனை செய்வது, சில சிலர் சொல்வது, சிலர் வந்துட்டு நினைத்து பார்ப்பதெல்லாம் நடக்கக்கூடிய அதிசயங்கள் வந்துட்டு நிகழும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னொன்று, நம்ம ஏதாச்சும் குழப்பமா இருப்போம், அந்த குழப்பத்திற்கான விடையே கிடைக்காது. அப்போ வந்துட்டு ஏதாவது ஆலயங்களுக்கு செல்கிறோம், இல்லை எங்கேயாச்சும் வெளியே நடந்து போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பக்கத்தில் நடந்து போகிறவங்க அவங்க ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க, அதன் மூலமாக நம்மளுக்கு விடைகள் கிடைக்கப்பெறும். அல்லது அந்த நேரத்தில் குழப்பமாக இருக்க நேரத்தில் மனதை அமைதியாக வைத்து கொண்டு நம்ம ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறோம், இப்போ தெய்வ புத்தகங்கள் அல்லது வந்துட்டு மந்திரங்கள் படிக்கின்றோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அதன் வாயிலாக உங்களுக்கான விடைகள் வந்துட்டு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா உயிர்களின் மீது பரிவு காட்ட ஆரம்பிப்பீர்கள். இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாம இருந்தாலும் எப்ப நீங்க தெய்வ சக்தியை உணர்ந்து கொள்கிறீர்களோ அந்த நிமிடம் முதல் அல்லது அந்த தெய்வ சக்தியை உங்களுள் பெற்றுவிட்ட பின்னர் நம்ம வந்துட்டு ஜீவகாருண்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போயிடுவோம். எந்த ஒரு உயிரினத்தை பார்த்தாலும் கடவுளாக பார்க்கக்கூடிய தன்மையானது உங்களுக்குள் வந்திருக்கும். அப்படி வந்துருச்சு அப்படிங்கும் போதே கண்டிப்பா வந்துட்டு அது ஒரு அற்புத நிலையை நீங்கள் அடன் அடைந்து விட்டீர்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே விசித்திரமான சில உணர்வுகள் அவர்களுக்கு ஏற்படும். அந்த மூணுல இருந்து ஒரு நாலரை மணிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு சரியான தூக்கம் வராது, ஒரே ஒலட்டலாக இருக்கும். நல்லா தான் படுத்து தூங்கியிருப்பாங்க அந்த நேரத்தில். ஏன்னா அவங்க அதிகப்படியான ஆற்றலை அந்த நேரத்தில் உணருவார்கள். அதை வந்துட்டு அவங்க ரிசீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு தூக்கம் கலைஞ்சிடும். அந்த நேரத்தில் எந்திரிச்சு உட்கார்றது, நடக்கிறது, இந்த மாதிரியே இருப்பாங்க. அதெல்லாம் சில அதீத ஆற்றல்கள் வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னா அதுவும் மிகையா. ரொம்ப முக்கியமாக இந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறது கிடைச்சிடும். தெய்வ சக்தி வந்துட்டு அதிகமாகுது அல்லது நீங்கள் உணர்கிறீர்கள் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள அந்த விழிப்புணர்வானது ஏற்பட்டுவிடும். அது என்ன? ஆறாவது அறிவு அப்படிங்கிறது செயல்படும். ஆறாவது அறிவுன்னா என்ன? நம்மளுக்கு தெரியும், அது பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பழக்கப்படுத்தியிருக்காங்க. உண்மையான ஒரு விஷயம், நிகழ்காலத்தில் நடப்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல மிகவும் தெளிவான மனதுடன் அடுத்த கட்டத்தை எட்டி வைப்பது அல்லது எடுத்து வைப்பது அப்படிங்கிறது ஆறான அறிவு, ஆறாவது அறிவு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற் போல முடிவு எடுப்பது. எடுத்தோம் கவுத்தோன்னு வந்துட்டு பண்ண மாட்டாங்க. அப்ப அந்த ஆறாவது அறிவு செயல்படுவது எப்ப அப்படின்னா, ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்து உங்களுக்குள் தெய்வ சக்தி அதிகமாகிறது, அந்த தெய்வ உணர்வு அதிகமாகிறது அப்படிங்கும் போது ஆறாவது அறிவு நன்கு செயல்படும். அப்ப செயல்படுது அப்படிங்கும் போது எந்த ஒரு காரியத்திலும் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதற்கு எடு ஏத்தாற் போல வந்து நமது முடிவுகள் இருக்கும். நிகழ்காலத்தில் மட்டுமே நம் வாழ்க்கையானது இருக்கும். கடந்த காலத்திற்கும் செல்ல மாட்டோம், எதிர்காலத்தை பற்றி கவலையும் பட மாட்டோம். அப்படி ஒரு உணர்வு வந்துட்டு அங்கே தோன்றும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், சில பேர் ஆழ்நிலை தியானத்திற்கு செல்லும் பொழுது சொல்ல முடியாத சில இன்பங்களை வந்துட்டு உள்ளூர அனுபவிப்பார்கள். அதெல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்தோட உச்சக்கட்டம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாத நண்பர்களே. இப்படிப்பட்ட அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றிரண்டு இருக்கிறது அப்படின்னா நம்ம இப்போ ஆன்மீகத்துக்குள்ள சென்று கொண்டிருக்கின்றோம், சரியான பாதையில் தான் செல்கிறோம் என்று தெரிந்து மேலும் அதற்கான அடியை எடுத்து வைக்கும் பொழுது, இன்னும் மேலும் உங்களை மெருகூட்டி கொண்டு அடுத்த அடியை எடுத்து வைக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிலை, ஆனந்தமான நிலையானது உங்களுக்கு ஏற்படும் எல்லாமல் அந்த இறைவனின் அருளால் அப்படின்னு கூறிக்கொண்டு, சில பேர் ஆன்மீக பாதையில பயணிப்பாங்க. நம்மளுக்கு வந்துட்டு அந்த இறைவனின் அருள் கிடைத்து விட்டதா அப்படிங்கிறது எப்பவுமே சந்தேகமாகவே இருக்கும்.
பெரும்பாலும் அந்த இறை அருள் அல்லது ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்கள் அந்த பாதையில் சென்றதுக்கு அப்புறமா தங்களுக்குள் மாற்றம் வந்து விட்டதா அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா கட்டாயமாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க முகத்தில் வந்துட்டு தேஜஸ் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொலிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது அலங்காரம் பண்ணி வருகின்ற பொலிவு அல்ல, இயற்கையாகவே அவர்கள் முகத்தை பார்க்கும் பொழுது வந்துட்டு ஒரு சூரியனை பார்ப்பது போல் வந்துட்டு ஒரு பொலிவு உண்டாகும் அப்படின்னு குறிப்பிடப்படும். அவங்க சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும் போது. அதே போல் அவர்கள் கண்ணை பார்த்து அதிகமாக நம்மளால் பேச முடியாது, அதிக சக்தி உடையதாக இருக்கும். அவர்கள் செய்த சாதகத்தின் பலனாக வந்துட்டு நிறைய ஆற்றல்களை பெற்றிருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் கூட வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்க கண்ணு வந்துட்டு ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மால் அவர்களின் கண்களை பார்த்து அவ்வளவு சீக்கிரம் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மனிதத்தன்மை அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இயல்பாகவே மனிதனுக்கு இரக்கம் அப்படிங்கிறது அதிகம். நம்மெல்லாம் இப்போ மனிதத்தன்மையிலேருந்து தவறி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ தெய்வத்தை நாடி செல்லும் போது அந்த மனிதம் அப்படிங்கிறது, மனிதத்துக்கான இலக்கணமே பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டுதல் அப்படிங்கிறது. பிற உயிர்கள் துன்பப்படும் போது அதை பொறுத்து கொள்ளாது அதை நீக்க வேண்டும் என்று நினைப்பது தான் உண்மையான மனிதம். அந்த மனிதத்தன்மை, அந்த மனிதமானது ஒருவருக்குள் உண்டாகிவிட்டால் அவர்களுக்கு இறைவனின் பரிபூர்ணமான அருள் கிடைத்து விட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன் ஐயா வள்ளலார் குறிப்பிடுகின்றார். அதே போல பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்க ஆரம்பத்திலேயா இருந்தாலும் கொஞ்சம் மாற்றம் வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இந்த ஜீவகாருண்யத்தை வந்துட்டு கடைபிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுவே அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கின்ற பெரிய மாற்றம், அவர்களுக்கு இறைவனின் அருள் கிடைக்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறத எப்பவுமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போ அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி முகத்தில் பொலிவு அதிகமாக உண்டாயிடும், அவங்க வாயிலிருந்து அதிகமாக வார்த்தைகள் வெளிப்படாது, நிறைய விஷயங்களை யோசித்த பின்னர் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பேசுவாங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆன்மீகத்தில் இருக்கவங்க பொருளாதாரத்தை பற்றி என்றைக்குமே கவலைப்பட மாட்டாங்க. ஐயனை அடைய வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோள் தான் அவங்களுக்கு இருக்குமே தவிர பொருளாதாரத்தை பற்றி என்றுமே அவர்கள் கவலைப்பட்டது இல்லை. இப்போ திடீர்னு வந்துட்டு கஷ்டங்கள் வர ஆரம்பிக்குது அப்படிங்கும் போது நம்ம பயந்துடக்கூடாது. எப்போவுமே வந்துட்டு ஆன்மீகத்தை பொறுத்தளவு இறைவனை உணர வேண்டும் அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருக்க கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய கர்மா, ஒருவேளை வந்துட்டு நீங்கள் சுமாரான வாழ்க்கை வாழணும்னு இருந்தால் கூட, ஆனால் ஆன்மீகத்தில் நீங்கள் போகிறீங்க, அதாவது பிறப்பில்லா நிலையை நோக்கி நீங்கள் நகர்கிறீர்கள் அப்படிங்கும் போது இறைவனோட அந்த அருட்கருணை கிடைத்து விட்டால் உங்களுக்கு அடுத்தடுத்த ஜென்மால என்னென்ன நடக்கணும்னு இருக்க கர்மா இருக்கு இல்லையா, அந்த மூட்டைகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய சில கர்மாக்கள் இப்பொழுதே உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். இது வந்து இறைவனின் அருள் கிடைத்தால் மட்டும்தான், நல்லா தெரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்கும் அப்படி நடக்கிறது இல்லை. அப்படிங்கும் போது தான் இந்த ஜென்மால வந்துட்டு நிறைய கஷ்டம் அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும்.
அப்படி வருது அப்படிங்கும்போது இன்னொரு ஜென்மால நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தையெல்லாம் இப்பயே நீங்கள் முடிச்சிடுறீங்கும் போது உங்களுக்கு இறைவன் வந்துட்டு அந்த நல்ல வரத்தை அருள்கின்றார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக இல்லை, உண்மையாகவே ஆன்மீகத்தில் போனவர்களுக்கு இதோட உண்மையான பொருளானது விளங்கும். இப்போ நம்ம சொல்றதோட அர்த்தமானது புரியும். அவ்வளவு சாதாரணம் கிடையாது. இப்போ ஆன்மீகத்தில் போகாமல் சில பேர் கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்களோட நிகழ்கால கர்மாவே அப்படித்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நல்லா இருக்காங்க, ஆன்மீகத்தில் போனாங்க, இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் அவர்களிடம் இருக்கு அப்படிங்கும் போது சின்ன சின்ன துன்பங்களாக வந்து சேரும். ஆனால் அதை அனுபவிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அது துன்பமாக தெரியாது. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு வேணா அவர் கஷ்டப்படுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுமே தவிர அவங்க அதை என்னைக்குமே துன்பமாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதை முற்றிலுமாக புரிந்திருப்பார்கள். இறைவன் நம் கர்மாவை வந்து கழிக்கின்றார் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்படி இருக்கும் போதுதான் அந்த இறைவனோட அருட்பார்வை அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடியும் நண்பர்களே. எப்பவுமே ஒரே விஷயந்தான், பணம் பொருள் அதை தேடி போறீங்க கேட்குறீங்கன்னா இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு என்ன விதி பலனோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிடைத்துக்கிட்டே இருக்கும். அருட்செல்வம் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கேட்கக்கூடாது, நம்ம தேடி போக ஆரம்பிச்சிடணும். தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு விடயங்களாக கிடைத்து கொண்டிருக்கும். நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஆன்லைன்லேயே முன்னாடினாச்சும் வந்துட்டு இந்த இணையதளம் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா குருமார்களை தேடி அவர்களோட சொற்பொழிவை கேட்பதற்காக அங்கும் இங்கும் போக வேண்டிய நிறைய கட்டாயம் அல்லது அந்த தேடுதலானது உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இருந்த இடத்திலிருந்தே நிறைய பெரியோர்கள், என்ன சொல்றது, அவங்களோட அந்த பேச்சுகளையெல்லாம் கேட்பதற்கே நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அளவிற்கான பெரியோர்களோட அந்த வார்த்தைகளை நாம் இருந்த இடத்திலிருந்தே கேட்க முடிகிறது. நம்மளுக்கு ஒரு தெளிவு வேணும்னா அவங்களோட வார்த்தைகளை வந்துட்டு ஒளிநாடா மூலமாகவே கேட்டாலே போதும், நம்மளுக்கு ஆ அந்த ஆன்மீக தேடலானது ஆரம்பித்து விடும். அப்படி தேடல் ஆரம்பித்து விட்டது அப்படிங்கும் போதே அடுத்தடுத்து வந்துட்டு இறைவன் உங்களுக்கான அந்த வழிகளை காட்டிக்கொண்டே இருப்பார். ஒரு இடத்த நீங்கள் பிடிச்சிடணும், அதுக்கப்புறம் அதோட இணைப்புகளை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படியே நீங்கள் தேடுதல் ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமானதாக இருக்கும் கட்டாயமாக. இப்போ நம்ம அந்த தேஜஸ் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொன்னப்ப சில பேர் வந்துட்டு தெரிஞ்சிருக்கலாம், சந்தேகம் வந்திருக்கலாம். என்னன்னா, சில சித்த பெருமக்கள் இன்றும் வந்துட்டு நிறைய இடத்துல வாழ்கிறார்கள். மூக்குப்பிடி சித்தரையா, அழுக்கு மூட்டை சித்தரையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். அவங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்துட்டு சடாமுடியோட ஒரு மாதிரி தானே இருந்தாங்க அப்படின்னா, நம்ம சொல்கிற அந்த பொலிவு அப்படிங்கிறது அவங்க வந்துட்டு எப்படி இருந்தாலும் அவர்களோட கண்ணை பார்த்து நம்மளால் பேச முடியாது. அவர்கள் நம்மிடம் பேச மாட்டார்கள். அவர்களுக்கு அந்த உருவத்தை பற்றின எண்ணமே போயிருக்கும்.
அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் அதற்கும் அடுத்த நிலைக்கு வந்து சென்று விட்டார்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஆரம்பத்தில் தான் அந்த பொலிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு அந்த ஒரு சூரியனோட பிரகாசம் போல் நம் முகமானது பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அந்த கண்ணில் அதோட ஒளி ஆற்றலானது கூடும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாதகம் பண்ண பண்ண நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில விடயங்கள் நம் நாமே உணர்ந்து கொள்ளலாம் சரியாக போய். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வெளியே சொல்லக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகும்போது இன்னும் சிறப்பான நிலைகளை எய்தக்கூடும் அப்படிங்கிறது ஞானிகளாலையும் தற்காலத்தில் வாழக்கூடிய பெரியோர் பெரியோர்களின் வாக்காகவும் இருக்கிறது. அதனால் ஒருத்தருக்கு அருள் செல்வம் கிடைக்கிறது அப்படின்னா அவங்க தேட போயிருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதோட அர்த்தம். பொருள் செல்வம் அப்படிங்கிறத அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அதோட பொருளாக எடுத்துக்குங்க. சில பேர்த்துக்கு இந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைத்துவிடும். செய்கின்ற பல முயற்சிகளின் காரணமாக வந்து ஆன்மீக அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைக்க பெற்றுவிடும், அல்லது தனக்குள் இருக்கின்ற அந்த தெய்வ சக்தியை வந்து உணர்ந்து கொள்வார்கள். உணர்ந்து கொண்டது சரி, அந்த அனுபவத்தை பெற்றது சரி, அதற்கப்புறமா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது பல பேர்த்துக்கு குழப்பத்தை உண்டாக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செயலின் வாயிலாக ஒரு அனுபவம் கிடைக்கிறது அப்படிங்கும் போது அது மிகவும் அற்புதமாக இருக்கிறது அப்படிங்கும் போது முடிந்த அளவு தொடர்ந்து அந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். உணர்தல் ஒரு முறை ஏற்படுகிறது அப்படின்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த அனுபவமானது சொல்லில் அடங்காததாக இருக்கும். மீண்டும் மீண்டும் நாம் முயற்சி செய்யும் பொழுது, பயிற்சி செய்யும் போது அந்த அனுபவம் வந்துட்டு நம்மளுக்கு திகட்டாத ஒரு இன்பத்தை கொடுப்பதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை சரியான படியில் வந்து நம்ம முயற்சி செய்து மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்தல் அவசியம், ரொம்ப முக்கியம். இந்த அனுபவம் கிடைத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நமக்காக நேரம் அதிகமாக செலவிட வேண்டும். நமக்கு அப்படின்னா நம்முள் இருக்கக்கூடிய அந்த அரும் பெரும் ஜோதிக்காக நம்ம அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும். நாம் யார் அப்படிங்கிற அந்த தேடுதல் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் நீங்கள் தீவிரப்படுத்த முடியும். இறைவனோட கருணை பார்வை கிடைத்து விட்டால் ஆன்மீக பாதையில் செல்ல ஆரம்பித்து விடுவோம். அதற்கப்புறம் நமக்காக நாம் நேரம் செலவிடும் போதுதான் நம்மை பற்றியும் நம்முள் ஒளிந்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் பற்றியும் இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல இன்னும் தீவிரப்படுத்துதல், நம்ம முயற்சியின் வாயிலாக இன்னும் தீவிரப்படுத்துதல். ஏன்னா நம்ம உணர்ந்து கொண்டது வெறும் ஆரம்பமாக இருந்திருக்கலாம். அதிலிருந்து இன்னும் மென்மேலும் நம்ம வள வளர வேண்டும், இன்னும் பெரிய அனுபவங்களை பெரிய பெற வேண்டும் அப்படின்னா உங்களோட முயற்சிகளின் வாயிலாக உங்களது செயல்களை இன்னும் துரிதப்படுத்துங்கள். துரிதப்படுத்தும் போது கட்டாயமாக வந்துட்டு உங்களுக்கான வழிகள் வந்துட்டு தெளிவாக கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல ஒத்த கருத்துடைய ஒத்த சிந்தனையுடைய அந்த ஆன்மீக பெரியவர்களுடன் தொடர்பில் இருங்கள்.
அவர்கள் பேசுகின்ற பேச்சை கேட்கலாம், பாடுகின்ற பாடல்களை கேட்கலாம், அவர்களுடன் உரையாடலாம். ஏன்னா நம்ம மாற்று கருத்து உடையவர்களோடு வந்துட்டு வாதம் செய்து கொண்டிருப்பதால் நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக ஒத்த கருத்துவர் உடையவர்களுடன் பேசும் பொழுதோ பழகும் பொழுதோ அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுதோ நமக்கான வழிகள் அங்கு வந்துட்டு கிடைக்கப் பெறலாம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு தெளிவு கிடைக்கிறது அப்படிங்கும் போது சுத்தமாகவே ஆன்மீக தேடலில் இல்லாதவர்கள் அல்லது முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுக்கான வழியை காட்டலாம். அது இன்னுமே சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். நாம் முழுமை பெறவில்லை என்றாலுமே கூட அவர்களை கையை பிடித்து இந்த வழிக்கு வா அப்படின்னு கூப்பிட்ற வரலுமாவது நாம் செய்வது மிகவும் உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த ஒரு தெளிவு கிடைத்து விட்டது, ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு ஓரளவுக்கான தெளிவு உண்டாகி விட்டது அப்படிங்கும்போது பிறர் மீது அன்பு செலுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் அன்பின் வடிவமாக இருந்ததன் காரணமாகத்தான் உங்களுக்கு அந்த அனுபவமானது கிடைக்க பெற்றிருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க, சாதாரணமாக எல்லாத்துக்கும் அந்த அனுபவம் கிடைக்க பெறுவதில்லை. யாரினுள்ளே அதிகமாக அன்பு ஊற்றெடுத்து வந்திருக்கிறதோ, இறைவன் மீது அலாதியான அன்பு கொண்டிருந்திருக்கிறார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த ஆன்மீக அனுபவம் கிடைக்கப்பெறுகிறது. மேலும் சக உயிரினங்களின் மீது அன்பு செலுத்துதல் அதன் பிறகு உள்ள கடமை. எல்லா உயிரிலும் இறைவனை காணுதல் அப்படிங்கிறது அதற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு இங்கு நடக்கக்கூடிய நாடகத்திலிருந்து நாம் தனித்திருந்து அந்த நாடகத்தை வேடிக்கை பார்ப்பவராக இருக்க வேண்டும். அந்த ஆன்மீக அனுபவத்தை பெற்ற பிறகு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த பதிவு ஏதோ ஒரு சின்ன புரிதலை உங்களுக்கு உண்டாயிருக்க உண்டாக்கி இருக்கும் என்று நம்புகின்றோம். உணர்ந்திருந்தால் ஒத்த கருத்துடையவர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.